சிக்கிம் மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் ஆளும் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா முன்னிலை வகிக்கிறது. சிக்கிம் மாநிலத்தில் மொத்தமுள்ள முப்பத்தி இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. அதில் பதிவான வாக்குகள் பலத்த பாதுகாப்புடன் இன்று எண்ணப்பட்டு வருகின்றன. வாக்கு எண்ணிக்கையில் தற்போது சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா முப்பத்தோரு தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. சிக்கிம் ஜனநாயக முன்னணி கட்சி ஒரு தொகுதியில் முன்னிலையில் உள்ளது. பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட மற்ற கட்சிகள் ஒரு தொகுதியில் கூட முன்னிலை பெறவில்லை. சிக்கிம் மாநிலத்தில் ஆட்சியமைக்கும் பதினேழு இடங்களில் வெற்றி பெற வேண்டிய நிலையில் ஆளும் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா முப்பத்தோரு இடங்களில் முன்னிலையில் உள்ளது. இதன் மூலம் வரலாற்று வெற்றியை பெற்று அக்கட்சி சிக்கிமில் ஆட்சியை தக்க வைக்கிறது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் டெல்லியில் வேட்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் என்னென்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்படவிருக்கிறது?
மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அதிகாரப்பூர்வமாக முடிவடைந்துள்ள நிலையில் தற்பொழுது அனைத்து மக்களவை வேட்பாளர்களுடன் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே மற்றும் மூத்த தலைவரான ராகுல் காந்தி, கே சி வேணுகோபால் ஆகியோர் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வரும் இந்த கூட்டத்தில் இந்த ஆலோசனை என்பது காணொலி மூலமாகவும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களை சார்ந்த மக்களவை உறுப்பினர்களிடம் நடைபெற்று வருகிறது. எவ்வளவு இந்த ஏழு கட்ட வாக்குப்பதிவுகளானது எவ்வாறு நடைபெற்றது, அதில் அதில் எழுந்த பிரச்சனைகள் என்ன, தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய அந்த ஒரு புகார்கள் என்ன, கூடுதலான புகார்கள் என்ன என்பது குறித்த ஆலோசனையும், அடுத்த கட்டமாக எது எந்த மாதிரியான நடவடிக்கைகளை காங்கிரஸ் மேற்கொள்ள உள்ளது என்பது தொடர்பான ஒரு ஆலோசனையும் தான் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டு வருகிறது. கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் மட்டுமல்லாமல் வேட்பாளர்களும் தங்களுடைய கருத்துக்களையும் இன்று தற்பொழுது முன்வைத்து வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இன்று இரண்டு ஆலோசனை கூட்டம் என்பது காங்கிரசினுடைய தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. ஒன்று தற்பொழுது கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே தலைமையிலான கூட்டமாகும். அது மட்டுமல்லாமல் இரண்டாவது கூட்டம் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் தலைமையில் மற்றும் ஒரு கூட்டம் ஒரு மணிக்கு நடைபெற உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. முழுக்க முழுக்க மக்களவை தேர்தல் மட்டுமல்லாமல் நடைபெற்று முடிந்த நான்கு மாநிலங்களுடைய சட்டப்பேரவை தேர்தல் குறித்தும் பல்வேறு கட்ட ஆலோசனைகளையும் தற்பொழுது காங்கிரஸ் ஆனது முன்னெடுத்துள்ளது. அடுத்த கட்டமாக காங்கிரஸ் காங்கிரஸை பலப்படுத்துவது எப்படி என்பது தொடர்பான ஒரு ஆலோசனையும் அவர்கள் இந்த கூட்டத்தில் முன்வைத்து வருகிறார்கள். வேட்பாளர்களுக்கு தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு எவ்வாறு செயல்பட வேண்டும், அது அதற்கான அறிவுறுத்தல்களும் இன்றைய கூட்டத்தில் கட்சியினுடைய மூத்த தலைவரால் முன் வழங்கப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி.